Friday and Friday திரைப்படம் மற்றும் சிக்ஸ்த் லேண்ட் திரைப்படத்தை வந்து IBC ஊடகம் மூலமாக நீங்கள் வந்து திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளராக வந்து நிற்கிறீர்கள். உங்களோட தயாரிப்பாளர் ரீதியில் இந்த இரண்டு படங்களையும் எவ்வாறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறீர்கள்? ஒரு ரசிகனாகவும் எவ்வாறு ஆர்வமாக இருக்கிறீர்கள் இவ்விரண்டு படங்களையும் திரையில் காண்பதற்காக?
முதல் பிரசவம் சுகப்பிரசவம்னு சொல்வார்கள். ஆனால் எனக்கு முதல் பிரசவம் இரட்டை பிரசவம். ரெண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்தது போன்று ஒரு மகிழ்ச்சி. இது ஒரு ப்ரொடியூசர் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். இது எங்களுடைய இளங்கலைஞருடைய படைப்புகளை ஊக்குவிப்பதும் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவதும் தான் இதனோட நோக்கம் ஒழிய, இது வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லை IBC Tamil ஒரு ப்ரொடியூசர் அப்படி எல்லாம் இல்லை. உங்களுக்கு தெரியும், ஷார்ட் ஃபிலிம் குறும்பட ஊடாக ஒரு நெருந்திரியை நோக்கிய ஒரு பயணம். அந்த குறும்படத்திலே வெற்றி ஈட்டுகின்ற வெற்றியாளர்களுக்கு வருடந்தோறும் ஒரு முழு நேர திரைப்படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பை வழங்கி வருகின்றோம். 2016ஆம் ஆண்டு த காட் is tie என்கின்ற ஒரு பிரான்ஸில் இருக்கிற இளைஞன் சனா பிரணவன் என்ற இளைஞன் படம் முதலிடத்தை பெற்றது. அவருக்கான வாய்ப்பு 2016ஆம் ஆண்டு வழங்கப்பட்டு அவர் இன்று அந்த படத்தை பூர்த்தி செஞ்சிருக்கின்றார். Friday and Friday, அதாவது வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்கின்ற படத்தை பூர்த்தி செய்திருக்கின்றார். அதே போன்று 2017ஆம் ஆண்டு திருகோணமலையிலிருந்து வந்த டிக்கெட் ப்ளீஸ் என்கின்ற படத்தை ஆனந்தரமணன் என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். அந்த ஆண்டு அவர் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவர் ஒரு முழு நேர திரைப்படத்தை முடித்திருக்கின்றார். அந்த படத்தினுடைய பெயர் தான் ஆறாம் நிலம். இந்த ரெண்டு படங்களினுடைய அறிமுக விழா இன்று நடைபெறுகின்றது. மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்களுடைய இளைஞர் கலைஞர்கள் ஒரு திரைத்துறை சார்ந்து ஒரு முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இது ஆக்கப்பூர்வமான பயணமாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.
Moi, c'est Maria. Toi?
Friday.
Pourquoi tu continues à écrire? Vous êtes de quel pays?
Syrie.
Syrie.
Oui, terroriste.